வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
மதுரை வைகாரா முத்துராமலிங்கபுரத்தில் மேற்கு எம்எல்ஏ தொகுதி மேம்பாட்டு நிதி பதினைந்து லட்சம் ரூபாய் மதிப்பில் கட்டப்பட்ட புதிய ரேஷன் கடையை முன்னாள் அமைச்சர் செல்லூர் ராஜு திறந்து வைத்தார்.
அவரெல்லாம் செல்லா காசுங்க. இப்போ அவர் செல்லா காசு, அவர் பேச்செல்லாம் நீங்கள் போய் நீங்கள் தான் பெருசாக எடுத்துக்கிறீங்க. செங்கோட்டையன் எங்களால் எங்கிட்ட இருந்து போய் அவர் எங்கே யாருமே ஏற்றுக்கிறாதனால அங்கே போயிருக்காரு. ஒரு இவ்வளோ நாள் கழித்து போய் சேர்ந்திருக்காரு. அவரை பற்றி பேசுவது, கேள்வி கேட்பதே எல்லாரும் மறந்த சூழ்நிலையில் உங்களை மாதிரி ஆளுங்க தான் கேட்டு அவரை திரும்பவும் அவர் பேரை சொல்ல சொல்கிறீங்க. எல்லாருமே மறந்துறாங்க. எங்கள் கட்சியிலேருந்து ஆயிரம் பேர் இருப்பாங்க. எங்கள் கட்சியில் என்ன, எங்கள் கட்சியில் எல்லாம் சாப்பிட்டு எல்லாமே இந்த கட்சியில் இருக்க கட்சிக்காரன் தொண்டனுடைய ரத்தத்தை வேர்வையாக சிந்திச்சு அவங்க பதவியை பெறுவாங்க, அவன் பதவி சுகத்தை அனுபவிப்பாங்க. அவங்களுக்கெல்லாம் நாங்கள் பதில் சொல்லலாம். அவங்க போனவங்களாம் மரியாதை கொடுக்கணுமா? விடுங்க சார், நீங்கள் அவங்கள பற்றி பேசாதீங்க. நான் சொல்கிற கேளுங்க. செங்கோட்டையன் பேச்செல்லாம் ஒரு இதுவே இல்லை, அது சும்மா போகிற போக்கில் ஏதாச்சும் பேசுறது. இவர் எங்கே அப்போ இங்கே தானே இருந்தார், தூத்துக்குடி இருக்கும்போது இங்கே இருந்தார்ல. அப்போ இவர் என்ன செஞ்சார்? மாங்காய் பறிச்சுக்கிட்டு இருந்தாரா? சும்மா ஏதாச்சும் பேசுகிறாருன்னு அந்த ஆள் ஏதாச்சும் பேசி இந்த இப்போ நீங்கள் கேள்வி கேட்குறீங்க, நீங்கள் நாளைக்கு பூரா ராஜு செங்கோட்டையன்னு சாடல் அப்படின்னு செல்லூர் ராஜு சாடல் அப்படின்னு போட்டு விடுவீங்க. நீங்கள் என்ன காடுன்னு போட்டு விடுவீங்க. சில பத்திரிகையில் காடுன்னு போட்டு விடுவீங்க, செங்கோட்டையனை போட்டு விட்டு நம்மளை சா காடுன்னு போட்டு விடுவீங்க. சும்மா இருங்க சார். வே செல்லாத காசெல்லாம் போயிட்டு பேசக்கூடாது, எல்லாம் பேசாது. அதெல்லாம் ஊர் அதெல்லாம் தெரியாத ஆளுங்கெல்லாம் விடுங்க. ஊரில் காணாம போனாலும், ஊரில் க திருவிழா காணாம போனாலெல்லாம் போய் பேசி பேசிக்கிட்டு விடு. நான் மூத்த அரசியல்வாதியாக சொல்கிறேன், சொன்னால் நீங்கள் அதை ஒரு இதாக போட்டுவீங்க. நீங்கள் நீங்கள் விஜயை தான் தலைப்பாக போடுவீங்க. அந்த அளவுக்கு அவர் சந்திச்சிட்டாருன்னா அது ஒரு பெரிய சாதனை தான்ப்பா. சந்திச்சாலே அவர் கட்சி தொடங்கின சாதனை என்று சொல்கிறாங்க. இந்த ப்ரெஸ் மீட்டை சந்தித்து இந்த மாதிரி நீங்கள் கேட்குற கேள்வி கணக்கெல்லாம் பதில் சொல்லிட்டாருன்னே அதே ஒரு சாதனை தானே. அதை முதல்ல போய் இங்கே அந்த இந்த கூ அவருக்காக பேசுகிற இங்கேருந்து போகிற செல்லா நோட்டு எல்லாம் போய் சொல்லி, எங்க என்னங்க இந்த மாதிரி ஆகுது, எங்களுக்கெல்லாம் அசிங்கமாக இருக்குது, இது வரைக்கும் கட்சி தொடங்கி மூணு வருஷம் ஆச்சு, நீங்கள் எப்படியாச்சும் ப்ரெஸ் மீட்டை சந்திங்க, அன்றாட பிரச்சனையை கா பேசுங்க அப்படின்னு சொல்லி சொல்ல சொல்லுங்கள். ம்.
மாநகராட்சியில் நூற்று ஐம்பது கோடி ரூபாய் சொத்து வரி முறைகேடு விவகாரத்தால் திமுக மேயராக இருந்த இந்திராணி கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தைந்து அக்டோபர் பதினேழில் ராஜினாமா செய்தார். ஐந்து மண்டல தலைவர்கள், இரண்டு நிலைக்குழு தலைவர்களும் பதவிகளை இழந்தனர். இது தொடர்பான வழக்கு விசாரணை நிலுவையில் உள்ளது. மதுரை அமைச்சர்களில் யாருடைய ஆதரவு கவுன்சிலரை மேயராக தேர்வு செய்வது என்பன போன்ற குழப்பங்களால் புதிய மேயரை இதுவரை தேர்வு செய்ய முடியவில்லை. மேயர் இல்லாத சூழலில் மார்க்சிஸ்ட் துணை மேயர் நாகராஜன் தலைமையில் கவுன்சில் கூட்டம் நடத்த ஆளுங்கட்சிக்கு ஈகோ தடுத்தது. அதாவது அறுபத்து ஒன்பது கவுன்சிலர்களை கொண்டுள்ள ஆளுங்கட்சியை நான்கு கவுன்சிலர்களை வைத்துள்ள மார்க்சிஸ்ட் தலைமையிலான கூட்டத்தில் பங்கேற்க திமுக கவுன்சிலர்களும் விரும்பவில்லை.
ஆனால் நீதிமன்றத்தின் பொதுநல வழக்கு திமுகவுக்கு நெருக்கடி ஏற்படுத்துகிறது. இந்நிலையில் சிவகங்கை மாவட்டத்தில் பல்வேறு நிகழ்ச்சிகளில் பங்கேற்க ஜனவரி முப்பது முப்பத்தி ஒன்றில் மதுரை வந்த முதல்வர் ஸ்டாலினின் கவனத்திற்கு நீதிமன்ற பொதுநல வழக்கு உத்தரவு, புதிய மேயர் தேர்வு விவகாரம் உள்ளிட்டவை கொண்டு செல்லப்பட்டன. அதில் புதிய மேயர் தேர்வுக்கு ஸ்டாலின் கிரீன் சிக்னல் கொடுத்துவிட்டார். இதுகுறித்து மூத்த திமுக கவுன்சிலர்கள் கூறுகையில், ஆரம்பத்தில் யாருடைய ஆதரவாளரை மேயராக தேர்வு செய்வது என்ற போட்டி அமைச்சர்கள் மூர்த்தி, தியாகராஜனுக்கு இடையே இருந்தது. தற்போதைய சூழலில் அமைச்சர் மூர்த்தி கை காட்டுபவரையே மேயராக தேர்வு செய்யும் முடிவில் திமுக தலைமை உள்ளது. ஆனால் துணை மேயருக்கு மேயர் பொறுப்பு பவர் டெலிகேஷன் வழங்க திமுகவுக்கு மறைமுக நெருக்கடியை மார்க்சிஸ்ட் நிர்வாகிகள் சிலர் கொடுத்தனர். இதனால் அமைச்சர் மூர்த்தி அதிருப்தியில் இருந்தார். இதற்கிடையே சொத்து வரி முறைகேடு வழக்கு விசாரணை இறுதி அறிக்கையும் முடிவுக்கு வந்துள்ளது. இன்னும் தாக்கல் செய்யப்படாத சூழலில் அமைச்சரின் தேர்வு மேயர் தேர்வு பட்டியலில் உள்ளவர்களுக்கு அதில் தொடர்பில்லை என தெரியவந்துள்ளது. சட்டசபை தேர்தல் நேரத்தில் மேயர் இல்லாமல் இருந்தால் அதை எதிர்க்கட்சிகள் அரசியலாக்கும். துணை மேயர் நாகராஜன் தலைமையில் கூட்டத்தில் பங்கேற்க விருப்பமின்மை, தேர்தல் நேரத்தில் வார்டுக்குள் கவுன்சிலர்கள் தலை காட்டுவதில் உள்ள சிக்கல் போன்றவை மதுரை வந்த ஸ்டாலினிடம் தெரிவிக்கப்பட்டது. அவரும் புதிய மேயர் தேர்வுக்கு சம்மதம் தெரிவித்துள்ளார். இதனால் வரும் பத்தாம் தேதிக்குள் மேயர் அறிவிப்பு வெளியாகும் வாய்ப்பு கைகூடியுள்ளது என்றனர். சேலம் மாவட்டம் கெங்கவல்லி அருகே தெடாவூர் பேரூராட்சி மணக்காடு பகுதி மாரியம்மன் கோயில் தைப்பூச விழாவை ஒட்டி எருதாட்டம் நடந்தது. நிகழ்ச்சி முடிந்து தெடாவூரைச் சேர்ந்த முப்பது வயது பழனி முருகன் தனது காளையை வீட்டுக்கு அழைத்து சென்று கொண்டிருந்தார். அப்போது வீரகனூர் அருகே காளை கயிற்றை அறுத்து கொண்டு தெருவில் ஓடியது. அஜய் என்ற வாலிபர் நிறுத்தி வைத்திருந்த டூவீலர் மீது காளை மோதியதில் டூவீலர் சேதமடைந்தது. அஜயின் டூவீலரை சரி செய்து தருவதாக பாலமுருகன் உறுதியளித்துவிட்டு சென்றார். ஆனால் அவர் மீண்டும் வரவில்லை. இதுகுறித்து கேட்க அஜய் தெடாவூருக்கு சென்றார். அவருடன் நண்பர் தவெக நகர செயலாளர் அருண் உள்ளிட்ட முப்பதற்கும் மேற்பட்டோர் உடன் சென்றனர். பழனி முருகனிடம் சேதமடைந்த டூவீலரை சரி செய்து தரும்படி கேட்டனர். அப்போது பழனி முருகன் ஆதரவாளர்கள் பார்த்திபன், காமேஷ் உள்ளிட்டோர் வந்தனர். இருதரப்புக்கும் இடையே ஏற்பட்ட வாக்குவாதம் மோதலில் முடிந்தது. ஒருவருக்கொருவர் தாக்கிக் கொண்டனர். இதில் படுகாயமடைந்தவர்களை அப்பகுதி மக்கள் மீட்டு கெங்கவல்லி அரசு மருத்துவமனையில் சேர்த்தனர். தாக்குதல் நடத்தியவர்களை கைது செய்யக்கோரி அப்பகுதி மக்கள் சாலை மறியலில் ஈடுபட முயன்றனர். அவர்களை இன்ஸ்பெக்டர் சிவகுமார், எஸ் ஐ கணேஷ்குமார் உள்ளிட்டோர் சமரசம் செய்தனர். தாக்குதல் நடத்தியவர்கள் கைது செய்யப்படுவார்கள் என உறுதியளித்தனர். இதையேற்ற மக்கள் கலைந்து சென்றனர். இவ்வழக்கில் தவெக நகர செயலாளர் அருண் உள்ளிட்ட பதினைந்து பேர் மற்றும் அடையாளம் தெரியாத நபர்கள் மீது வன்கொடுமை சட்டத்தின் கீழ் கெங்கவல்லி போலீசார் வழக்கு பதிவு செய்தனர். தெடாவூரைச் சேர்ந்த இருபது வயது மணிகண்டன் கைது செய்யப்பட்டார்.
சேலம் மாவட்டம் கெங்கவல்லி ஒன்றியம் தெடாவூர் பொன்னாளியம்மன் கோவிலில் தைப்பூசம் ஆண்டுதோறும் தை தைப்பூசத்தன்று மாடுகளை அழைத்து சென்று வழிபாடு செய்வது வழக்கம். இந்நிகழ்வில் தாழ்த்தப்பட்ட மக்கள் வர வரக்கூடாது, கலந்து கொள்ளக்கூடாது என்று சாதியவர்கள் தடுத்தனர். சேர்ந்த அருண் உள்ளிட்ட ஐம்பதுக்கும் மேற்பட்ட சாதி வெறியர்கள் நடத்திய தாக்குதலில் பார்த்திபன், கமலேஷ் ஆகிய தம்பிகள் கெங்கவல்லி அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகிறார்கள். அவர்களிடம் வாக்குமூலம் பெற்று காவல்துறை வன்கொடுமை தடுப்புச் சட்டத்தின் கீழ் வழக்கு பதிவு செய்து இன்று இரவுக்குள் அவர்களை கைது செய்வதாக உறுதியளித்திருக்கிறார்கள்.